பார்பரிகன் அரண்மனையில் வளரவில்லை, அமைதியில்தான் வளர்ந்தான். பீமனின் பேரனாகவும் கடோட்கசனின் மகனாகவும் பார்பரிகன் பிறந்தான். சக்தியை பார்பரிகன் பெற்றுக்கொள்ளவில்லை, தவத்தால் சம்பாதித்தான். தேவர்கள் கூட பார்பரிகனின் தவத்தை எச்சரிக்கையுடன் பார்த்தனர். வெற்றிக்காக அல்ல, போரை புரிந்து கொள்ள பார்பரிகன் கேட்டான். பார்பரிகனின் தவத்திற்கு சிவபெருமான் பதிலளித்தார். சிவபெருமான் வரம் தரவில்லை, ஒரு கேள்வி கேட்டார். போரில் உண்மையை புரிந்து கொள்ளவே சக்தி வேண்டும் என்று பார்பரிகன் கூறினான். சிவபெருமான் 3 அம்புகளை அளித்தார், ஆனால் எல்லையுடன். அந்த 3 அம்புகளால் எந்த போரும் முடிவடையக்கூடியதாக மாறியது. போரில் தோல்வியடையும் பக்கத்திற்காகவே போராடுவேன் என்று பார்பரிகன் உறுதியளித்தான். அந்த உறுதியை சிவபெருமான் அமைதியாக கேட்டார். நியாயம் என்ற சொல் அந்த நொடியில் பாரமாக மாறியது. அந்த உறுதியை தேவர்களும் கவனித்தனர். தேர்வு செய்ய முடியாத சக்தியாக பார்பரிகன் மாறிக்கொண்டிருந்தான். குருக்ஷேத்திரம் போரை எதிர்நோக்கி அமைதியாக காத்திருந்தது. இரு படைகளும் மெதுவாக குருக்ஷேத்திரத்தை நிரப்பத் தொடங்கின. பார்பரிகன் யாருக்கும் தெரியாமல் போர்க்களத்தை அடைந்தான். ஒரே நொடியில் போர் முடிவடையக்கூடிய சக்தி அங்கே இருந்தது. சங்கு ஊதுவதற்கு முன்பே போர் முடிவடைந்தது போல உணர்ந்தது. ஒரு யாத்ரிகனாக கிருஷ்ணர் போர்க்களத்தில் வந்தார். கிருஷ்ணர் குற்றம் சாட்டவில்லை, ஒரு கேள்வி கேட்டார்.
I answer without hesitation.
யார் தோல்வியடைகிறார்களோ அவர்களுக்காகவே போராடுவேன் என்று பார்பரிகன் கூறினான். போர் தொடங்கும் முன்பே அதன் முடிவை கிருஷ்ணர் உணர்ந்தார். இந்த சக்தியை ஆயுதமாக எதிர்க்க முடியாது என்று கிருஷ்ணர் புரிந்து கொண்டார். தோல்வியடைந்த பக்கம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் என்று கிருஷ்ணர் விளக்கினார். நியாயம் என்ற பெயரில் போர் முடிவில்லாமல் நீளும் என்பதை கிருஷ்ணர் காட்டினார். அந்த உண்மையை பார்பரிகன் எதிர்க்கவில்லை, புரிந்து கொண்டான். தர்மத்திற்காக ஒரு வேண்டுகோளை கிருஷ்ணர் முன்வைத்தார்.
With a gentle yet unwavering Heart.
அந்த வேண்டுகோளுக்கான பதில் சொல்லப்படுவதற்கு முன் அமைதி நிலவியது.
Barbarika!
போருக்கு முன்பே பார்பரிகன் தன் தலையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் கேட்டார். அந்த வேண்டுகோள் பார்பரிகனை அதிர்ச்சியடைய செய்யவில்லை. அந்த காரணத்தை பார்பரிகன் உடனே புரிந்து கொண்டான். பார்பரிகன் தன் சக்தியை விட தர்மத்தை தேர்ந்தெடுத்தான். அந்த அர்ப்பணிப்பு கட்டாயமல்ல, பார்பரிகனின் விருப்பம். இந்த அர்ப்பணிப்புக்கு விழாவில்லை, அமைதிதான் இருந்தது. அந்த முடிவு பார்பரிகனின் விருப்பமே என்பதை கிருஷ்ணர் உறுதி செய்தார். பார்பரிகன் தன் ஆயுதங்களை தானே விலக்கினான். அந்த கடைசி நொடியில் கூட பார்பரிகனுக்கு பயமில்லை. அந்த தருணத்தில் முழு உலகமும் பார்பரிகனை நோக்கி அமைதியாக இருந்தது. அந்த அர்ப்பணிப்பு நாடகமின்றி நிகழ்ந்தது. பார்பரிகனின் அர்ப்பணிப்பு முழுமையடைந்தது. கிருஷ்ணர் அந்த அர்ப்பணிப்பை மகிழ்ச்சியுடன் அல்ல, மரியாதையுடன் ஏற்றார். பார்பரிகன் போரைக் காண ஒரு உயரத்தில் அமர்த்தப்பட்டான். போராளியாக அல்ல, சாட்சியாக பார்பரிகன் மாறினான். குருக்ஷேத்திரத்தில் போர் இறுதியாக தொடங்கியது. உயரத்திலிருந்து பார்பரிகன் போரை கவனித்தான். அனைத்தையும் முடிக்கக்கூடிய சக்தி இருந்தும் பார்பரிகன் தலையிடவில்லை. போர்க்களத்தில் கிருஷ்ணர் தன் இடத்தை எடுத்தார். ஒரே போரில் ஒருவர் போராடினார், ஒருவர் பார்த்தார்.
போரில் முதல் உயிரிழப்பை பார்பரிகன் பார்த்தான்.
Like the fall.
என்ன நடக்கப் போகிறது என்பதையும் பார்பரிகன் அறிந்திருந்தான். கருணை இருந்தும் தலையிட பார்பரிகன் முடியவில்லை. போரின் ஓட்டத்தை கிருஷ்ணர் அமைதியாக தாங்கினார். போராடுவதை விட பார்க்கும் பாரம் அதிகமாக இருந்தது. போர் முடிவடையும் முன்பே அதன் முடிவை பார்பரிகன் உணர்ந்தான். அனைத்தையும் முடிக்கக்கூடிய அம்புகள் அமைதியாகவே இருந்தன. இந்த சக்தி இருந்தும் அது பயன்படுத்தப்படாததின் பொருளை பார்பரிகன் சிந்தித்தான். பார்பரிகனின் பாரத்தை கிருஷ்ணரும் உணர்ந்தார்.
ஒருவர் செயலில் தர்மத்தைக் காத்தார், ஒருவர் துறப்பில் தர்மத்தைக் காத்தான். போரின் ஓட்டம் ஒரு பக்கமாக சாயத் தொடங்கியது. தோல்வியடையும் பக்கம் உதவி தேடுவது போல இருந்தது. அந்த நொடியிலும் பார்பரிகன் தன் சக்தியை அழைக்கவில்லை. வருத்தம் இருந்தது, ஆனால் வருத்தத்தில் வருத்தமில்லை. அறிவின் பாரம் போரின் பாரத்தை விட கனமாக இருந்தது. போர் முடிவை நோக்கி மெதுவாக நகர்ந்தது. நியாயம் நிலைநிறுத்தப்பட்டது, ஆனால் மகிழ்ச்சி இல்லை. இரு பக்கங்களின் வீழ்ச்சியையும் பார்பரிகன் ஒரே பார்வையில் கண்டான். போரின் விலையை கிருஷ்ணர் முழுமையாக ஏற்றுக்கொண்டார். துறப்பு என்றால் பலவீனம் அல்ல என்று அந்த போர் காட்டியது. போர் முடிந்ததும் குருக்ஷேத்திரம் அமைதியாக மாறியது. போர் முடிந்த பின்னும் பார்பரிகன் சாட்சியாகவே இருந்தான். போர் முடிந்த பிறகு கிருஷ்ணர் பார்பரிகனை நோக்கி வந்தார். பார்பரிகனின் துறப்பிற்கு கிருஷ்ணர் மரியாதை செலுத்தினார். போராடாத போராளியின் பங்கு அங்கே நிறைவு பெற்றது. போர் முடிந்த பின் கிருஷ்ணர் ஒரு இறுதி வேண்டுகோளை வைத்தார். போர் முழுவதையும் பார்த்தேன் என்பதே பார்பரிகனின் விருப்பமாக இருந்தது.
I wish to see the war's outcome.
அந்த துறப்பிற்கு கிருஷ்ணர் ஆசிர்வாதமளித்தார். அந்த துறப்பின் பிறகு பார்பரிகன் ஷியாம் என அழைக்கப்பட்டான். சில சக்திகள் பயன்படுத்தப்படுவதற்காக அல்ல, விட்டுவிடப்படுவதற்காகவே உள்ளன. பார்பரிகனின் நினைவு ஒரு இடமாக மாறத் தொடங்கியது. கட்டளையின்றி நம்பிக்கை அங்கே உருவானது. பார்பரிகன் ஷியாம் என்ற பெயரில் நினைவு கூரப்பட்டான். அம்புகளின் சக்தி மறைந்தது, துறப்பின் அர்த்தம் நிலைத்தது. சக்தி கிடைத்தால் பயன்படுத்த வேண்டுமா அல்லது விட்டுவிட வேண்டுமா? காலங்கள் மாறினாலும் ஷியாமின் வழிபாடு தொடர்ந்தது. அச்சத்தால் அல்ல, நம்பிக்கையால் பிரார்த்தனைகள் எழுந்தன. போராடாத தெய்வமாக ஷியாம் நினைவில் நிலைத்தார்.
வன்முறையின்றி இருக்கும் சக்தியும் ஒரு பலம்தான். வெற்றி அல்ல, நினைவே பார்பரிகனின் பாரம்பரியமாக மாறியது. காலம் நகர்ந்தது, ஆனால் ஷியாமின் நினைவு நிலைத்தது.
And so, listen closely, for in this guidance lies your path forward.
ஷியாமின் கதை வழிகாட்டுதலாக மாறியது. அந்த துறப்பை கிருஷ்ணர் இன்னும் மறக்கவில்லை. போரில்லாமல் நிறைந்த போராளியாக ஷியாம் நினைவில் வாழ்ந்தார். சக்தி கிடைத்தால் அதை பயன்படுத்த வேண்டுமா அல்லது விட்டுவிட வேண்டுமா? கதைகள் முடிந்த பின் நிலம் மட்டும் மிச்சமிருந்தது. பயன்படுத்தப்படாத சக்தி மண்ணோடு கலந்து அமைதியானது. ஷியாம் வழிபாட்டை கோரவில்லை, நினைவில் மட்டும் வாழ்ந்தார். தர்மம் எப்போதும் சத்தமாக இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு சக்தி கிடைத்தால், நீங்கள் போராடுவீர்களா அல்லது விட்டுவிடுவீர்களா?